தமிழச்சி தங்கப்பாண்டியன், தயாநிதி மாறன் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கேள்வி உங்ககிட்ட கண்டிப்பா கேட்டே ஆகணும்.
ம்.
அதாவது திராவிட கட்சிகளின் கோட்டையாக இருக்கக்கூடிய சென்னையில் இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா பாஜக வந்து போட்டியிடுது. ஸோ அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் எப்படி இருக்கு? ஏன்னா நீங்க சென்னை தேர்தல் பிரச்சாரத்துல நீங்க ஈடுபட்டதா வந்து நம்ம நேர்ல பார்த்திருந்தோம். ஸோ அது குறித்த காணொலி நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அங்க இருக்கக்கூடிய தேர்தல் கள நிலவரம் எப்படி இருக்கு? அதாவது திராவிட கட்சிகளுடைய கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய சென்னை.
அதில் மிகப்பெரிய ஓட்டை விழுந்திருக்கிறது என்று என்ன சொல்லலாம். திராவிட கட்சிகளுடைய கோட்டையாக இருந்த சென்னையில் மிகப்பெரிய ஓட்டை விழுந்திருக்கிறது. மக்கள் மிகப்பெரிய எழுச்சியோடு இருக்கிறாங்க. நான் குறிப்பா பார்த்தோம்னா இப்ப கடந்த முறை சென்னைக்கு வந்து ரோட் ஷோ அப்படின்ட்டு நிகழ்ச்சிக்கு மோடி வந்திருந்தாரு. அதுல வந்து எனக்கு வந்து ஏழாம் நம்பர் கேட்டை வந்து இன்சார்ஜா நான் இருந்தேன். அப்படி பார்க்க சொல்ல எந்த விதமான மக்களுடைய எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்கள், பொதுவான மக்கள், நாங்க பொதுவா ஒரு கட்சினா கூட இங்க இருந்து நகரத்துல இருந்து கூட்டிட்டு போவோம், வரக்கூடியவர்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு போறதெல்லாம் ஒரு சூழ்நிலை இருந்து இன்னைக்கு. ஆனா அந்த நிகழ்ச்சியில ரோட் ஷோல அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நாங்க இருந்து பாக்குற ஃபேமிலி, குடும்பம் குடும்பமாக, பெரியவங்க சின்னவங்க தாத்தா பாட்டி பேரன் வரைக்கும் அப்படியே ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் குடும்பத்தோட நாங்க மோடியை பார்க்க போறோம், மோடியை பார்க்க போறோம். போலீஸ் காவல்துறையில வந்து காவல்துறையில வந்து இந்த கையில வந்து பாதுகாப்பு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பேண்ட் ஒண்ணு மாதிரி கட்டி அமைச்சிருந்தாங்க. இவங்க வந்து பா இவங்க சோதனை செய்யப்பட்டவர்கள் அப்படின்ற ஒரு ஒரு பாதுகாப்பு பட்டயம் வந்து கையில கட்டியிருந்தாங்க. இது வந்து முப்பத்தையாயிரம் பட்டைகள் வரைக்கும் அவங்க வந்து எஸ்டிமேட் பண்ணி வச்சிருந்தது. ஆனால் கிட்டத்தட்ட அது வந்து மோடி வருவதற்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவே முடிந்து விட்டது. மோடி வரக்கூடிய சூழ்நிலையில கிட்டத்தட்ட மேலும் ஒரு முப்பத்தையாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் மக்கள் வந்து அங்க கூடியிருக்காங்க. அந்த ஒரு சாலையில ஒன் ஒன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் இருந்த அந்த பாண்டி பஜார்ன்ற சாலையில கிட்டத்தட்ட எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள், நான் சொல்லல, இது வந்து காவல்துறையுடைய கருத்து, அவங்க சொன்னது, நான் நானே பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரைக்கெல்லாமே முடிஞ்சிடுச்சு அந்த டேப்பு, கையில போற டேப். அவங்க ஒரு குத்து மதிப்பா இந்த சாலை ஃபுல்லா ஒரு முப்பதாயிரம் பேர் இருந்தா அவ்வளவுதான் வருவாங்க, அதிகபட்சம் ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் பேர் வரும். ஆனா ஆனா ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவே கூடுதலாகவே முடிந்து விட்டாரு. நெருங்க நெருங்க மக்கள் வந்து நெருங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதிகமான மக்கள் தொகை, அத மாதிரி ஒரு எழுச்சியை பார்க்க முடியல. பொதுவாக ஒரு பிரதமரை பார்க்க, ஒரு கடவுளை பார்ப்பது போல. ஏன்னா கிட்டத்தட்ட நாம பல ஆயிரம் ஆண்டுகளாக வணங்கி இருந்த ராமனை கிட்டத்தட்ட மூ ஐநூறு ஆண்டுகளாக நாம் இழந்திருந்தோம். அதை மீட்டு அமர்த்திய மீட்டு அந்த இடத்துல நிலைநாட்டியவன் அவன் மா ராமனுடைய அவதாரமாகவே மக்கள் பார்க்கிறார்கள் என்பது அந்த இடத்துல கண்கூடாக பார்த்தோம். ஐயால ரா இன்று வாழும் ராமராக வாழும் கிருஷ்ணராக, அவதார புருஷராக அவரை பார்ப்பதற்காக மக்கள் அங்கு திரண்டதை பார்க்கும்போது சென்னை எந்த அளவுக்கு மாற்றத்தை விரும்பி கொண்டிருக்கிறது, எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்ததுனால அதை சொல்றேன். ரொம்ப எக்ஸலண்டா இருக்குது. அது வட சென்னையாக இருக்கட்டும், மத்திய சென்னையாக இருக்கட்டும், தென் சென்னையாக இருக்கட்டும், ஆஹ் தன்னுடைய கவர்னர் பதவியை துச்சமென தூக்கி எறிந்து விட்டு இன்னைக்கு வந்து களத்துல வந்து மக்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். என்னுடைய அருமை அக்கா தமிழிசை அக்கா, அவங்க வந்து கட்டாயமா நிச்சயமா வெற்றி பெறுவதற்கான, ஏன்னா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா எதிர்க்க இருக்கிற தமிழிசைய தமிழ்ச்சி தங்க பாண்டியன் பாத்தீங்கன்னாக்கா ஒரு காணொலியில கூட பார்த்திருக்கலாம், நேரடியா தயாநிதி மாறன் கூட சொன்னாரு, என்ன மம்தா பானர்ஜியா ட்ரிக்ஸ் கரெக்டா ஒர்க் அவுட் ஆகிறா போல இது அப்படின்ட்டு. ஏன்னா காலில் அடிபட்ட மாதிரி இவங்க வாக்கு சேகரிக்கிறதுக்கு காலில் ஒரு கட்டை போட்டுட்டு போய் மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு மோசடி வேட்பாளர்களை எல்லாம் நாம வந்து களம் காண்டு கொண்டு இருக்கின்றோம். திமுக வந்து தன்னை வந்து பரிணாம வளர்ச்சி பண்ணிட்டு இருக்கு. எப்படியெல்லாம் நம்ம வந்து மக்களை ஏமாத்தலாம், இன்னும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி எல்லாம் கொண்டு போலான்ட்டு. ஐயால மக்கள் இன்று புரிந்து கொண்டிருக்கிறார்கள். படித்தவர்கள் அதிகமாக இன்னைக்கு வாக்களிக்கவும் கட்சியிலையும் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல ஒரு இளம் தலைமுறைகளை அதிகமாக கொண்ட கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. கட்டாயமாக மூன்று தொகுதிகளிலும் சென்னையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஓட்டை விழுந்திருக்கிறது திராவிட கட்சிகளுக்கு. அது இன்று தாமரை மூன்று தொகுதிகளிலும் கட்டாயம் மலரும் மலரும் மலரும்.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சென்னை வருவதற்கு அங்கு ரோட் ஷோ நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜே பி நட்டா அவர்களுடைய பிரச்சாரத்திற்கு வரும்பொழுது மின் விளக்குகள்லாம் வந்து துண்டிக்கப்பட்டது. அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரம் முடிச்சு பத்து மணிக்கு பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வரும்பொழுது போலீசார், தேர்தல் ஆணையர்கள்லாம் வந்து நீங்க பத் பத்து மணிக்கு மேல வந்து பிரச்சாரம் பண்ணி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து சூழ்ந்து விசாரணை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ இது மாதிரியான நெருக்கடிகள் எப்படி இருக்கு உங்களுக்கு தேர்தலில்?
இவங்க என்ன நினைக்கிறாங்கனாக்கா, சீப்பை ஒழிச்சு வச்சுட்டு கல்யாணத்தை நிறுத்திடலான்ற மனநிலையில இப்போ இவங்க இருக்கிறாங்க. என்ன பண்றது, பாவம் எத்த தின்னா பித்தம் தீரன்ற ஒரு சூழ்நிலையில காவல்துறையை ஏவி நம்மள வந்து அடக்குமுறைகளை நீண்டுட்டு இருக்காங்க. குறிப்பா நான் அந்த சொன்னேன் இல்லைங்களா, ரோட் ஷோல நான் போயிட்டு நின்று நான் ஒரு இன்சார்ஜ், மோடி வந்து பொலிட்டிக்கலா வராரு. என்ன நம்மளுடைய சின்னத்தை அங்க இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் சொல்றாங்க, நீங்க எந்த விதமான அரசியல் சிம்பிளையும் உள்ள எடுத்துட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லி தடை செய்யறான். என்ன ஒரு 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 நகைச்சுவையான கோபத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிட்டாருங்க.
ஆமா, பதாகை எல்லாம் எடுத்துட்டு போறோம்
கொடி எடுத்துட்டு போக கூடாது, பதாகை எடுத்துட்டு போக கூடாது. அதுக்கப்புறம் சரி, அதுல பதாகையில கட் குச்சி இருக்குது, கொடியில பைப் இருக்குது சொல்றீங்க. நாங்க அணிந்து கொண்டு இருக்கக்கூடிய தொப்பி அதை எடுத்துட்டு போ, அதுல தாமரை இருக்குது. மோடியே தாமரையை தாங்க காமிக்கிறதுக்கு வந்துட்டு இருக்காரு.
இல்ல இங்க இதுல
தன்னுடைய தன்னுடைய வாக்கு சேகரிப்பாக மக்களிடத்திலே விழிப்புணர்வு கொடுப்பதற்காக அந்த தாமரையை ஏந்தி வரக்கூடிய தாமரை நாயகனை நாங்க தாமரை கொண்டு எதிர்கொள்ளக்கூடாதுன்றதுக்காக நீங்க கழுத்துல போடக்கூடிய மஃப்ளரை போடக்கூடாது, அதுக்கப்புறம் ஜர்க்கின் போடக்கூடாது, டிஷர்ட் போடக்கூடாது, எந்த விதமான அடையாளமும் இருக்கக்கூடாது. மிகப்பெரிய அந்த என்னாண்டே இருக்கு. நானே வந்து அந்த சமூக வலைதளத்துல போடல, நான் நேர்கொண்டு காவல்துறை இடத்துல நான் வந்து இதுக்காக போராடி இருக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலை எனக்கே ஏற்பட்டது. ஆகையால தலைவர்களை வந்து நிச்சயமா வந்து இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சக்தி என்னன்றதை அவங்க காமிக்கிறாங்க. அப்புறமா வந்து நம்மளால வந்து இடி அது இதுன்னு பேசுவானுங்க. இவனுங்க செய்கின்ற தவறுகள் இவர்களுக்கு தெரிவதில்லை. ஏதோ குழந்தைத்தனமாக இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் சொன்ன திருமணத்துக்கு சீப்பு ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்னுன்ற மனநிலையில இவங்க இருக்கிறாங்க. இவங்களை பார்க்க சொல்ல நமக்கு பரிதாபமாக இருக்கிறது.
மத்திய சென்னை வேட்பாளர் பாஜகவினுடைய வேட்பாளர் வினோஜி செல்வம் அவர்களுக்கும் தயாநிதி மாறன் அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கடும் போட்டி நிலவரதா பேசப்படுது. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது ஆஹ் ஒரு விளம்பரம் பார்த்திருக்கேன். ஆஹ் அதுல வந்து ஒரு தந்தை வந்து ஒரு குழந்தைகிட்ட கேட்பாங்க, ஆ நீ இரண்டாவது பரிசா இரண்டாவது பரிசா அப்படின்னா, ஆமாம்ப்பா. அப்படியா, இந்தா இனிப்பு சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் சரி, நீ இனிப்பெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவர் கேட்பார், எத்தனை பேர் ஓடுனீங்க? ரெண்டு பேர்ப்பா அப்படின்வாங்க. அந்த மாதிரி தயாநிதி மாறன் இத்தனை முறையும் சரியான கள வேட்பாளர்கள் இல்லாமல் அவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த முறை அந்த பாட்சா பலிக்காது. மிக கடுமையான போட்டியை தரக்கூடிய ஏற்கனவே ஆர்கே நகர் இதுல துறைமுகம் தொகுதியில சேகர் பாபுவை வந்து தண்ணி குடிக்க விட்ட என்ன சென்னையின் சென்னையிலேயே பிறந்து சென்னையிலேயே வளர்ந்த தமிழ் சமூகத்தை சார்ந்த திரு வினோஜ் பி செல்வம், அவர் மிகப்பெரிய தொழிலதிபர். தொழிலதிபருடைய குடும்பத்துல பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் வாங்க இல்லையா, அவர் பார்ன் வித் கோல்டு ஸ்பூன் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு குடும்பத்துல இருந்து வந்து மக்கள் சேவைக்காக, ஏன்னா திடீர்னு வரல, கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக கட்சி பணியிலே அவர் வந்து தொடர்ந்து ஈடு தன்னை ஈடுபடுத்தி கொண்டு பல்வேறு நிலைகளில இளைஞர் அணியில இருந்து இன்னைக்கு இளைஞர் அணியினுடைய மாநில தலைவராக இருந்து இன்று மாநிலத்தினுடைய பேரன்படியுடைய செயலாளராக இருந்து தற்பொழுது இங்க பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கிறார். அந்த வர்தா புயலாக இருக்கட்டும், எல்லா விதமான வெள்ளப்பெருக்காக இருக்கட்டும், எல்லா விதத்திலும் களத்திலே நின்று போராடி இருக்கிறார். தனி ஒரு மனிதனாக தன்னுடைய இளைஞர் படையை கூட்டி அழைத்து கொண்டு உணவு கொடுப்பது, தங்கும் இடம் ஏற்பாடு செய்து கொடுப்பது, தண்ணீர், துணிமணிகள் அப்படின்ட்டு அந்த நேரத்துக்கு மக்களுக்கு எது தேவைப்பட்டதோ அதை கொடுத்திருக்கிறார். அதே போல அந்த பகுதிகளில வந்து விளையாடுவதற்கான களங்களை அமைத்து கொடுப்பது, உபகரண உபகரணங்களை இளைஞர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பது போன்ற பல விஷயங்களை செஞ்சு கொடுத்திருக்காரு. ஆஹ் இப்படி இளைஞரோடு இளைஞராக மக்களோடு மக்களாக இருந்தவர் தற்போது அந்த களத்திலே வந்து வேட்பாளராகவும் நின்று கொண்டிருக்கிறார். ஆகையால அவர்களுக்கு வந்து எப்படி சொல்றது, ரொம்ப படுத்துக்கிட்டே ஜெயிச்சிடலாம்னு நினைச்ச இடத்துல இன்னைக்கு ரொம்ப தண்ணி குடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில மத்திய சென்னையை பொறுத்தவரைக்கும் ரொம்ப டஃப். தயாநிதி மாறனை வந்து அவர் டெபாசிட் வாங்குவாரானே தெரியாத சூழ்நிலை. அந்த பகுதியில இருக்கிற மக்கள் சொல்றாங்க, நம்ம சொல்லல, அந்த பகுதியில இருக்கிற மக்கள். நான் கிட்டத்தட்ட அவருக்காக ஒரு சில நாட்கள் அங்கே பணி செய்திருக்கிறேன். அப்போ நான் பார்த்தது பாத்தீங்கன்னாக்கா அந்த களத்துல வந்து நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கிறது. வில்லிவாக்கமா இருக்கட்டும், அதே போல வந்து வில்லிவாக்கம் தொகுதியா இருக்கட்டும், அண்ணா நகர் தொகுதியா இருக்கட்டும், அதன் பிறகு எக்மோர் சொல்லக்கூடிய அந்த தொகுதியா எழும்பூர்னு சொல்லக்கூடிய எக்மோரா இருக்கட்டும், துறைமுகம் தொகுதியா இருக்கட்டும், திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதியாக இருக்கட்டும், ஆயிரம் விளக்கு தொகுதியா இருக்கட்டும், எல்லாமே இந்த ஆறு தொகுதிகளுமே மக்கள் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை. ரெண்டாவது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இந்துல கூட கொடுத்திருந்தான் ஒரு ஃபைவ், அந்த ரெண்டு பேருக்குமான காம்படிஷன் எப்படி இருக்குது, அதுல ஐந்து விதமான வித்தியாசங்கள், என்ன மாதிரியான பிரச்சனைகளை அவங்க வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இத தயாநிதி மாறன் பாத்தீங்கன்னாக்கா சரியாக வந்து ஃபீல்டுல போலன்றது ஒரு விஷயம், மக்கள் இடத்துல மக்களுக்கான சேவைகள்ல இல்லைன்றது ஒரு விஷயம். அதே போல ஆஹ் சொல்லணும்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல குறிப்பா மத்திய அந்த மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் பிராமணர்களுடைய வாக்குகளையும் வட இந்தியர்களுடைய வாக்குகளும் நல்ல கணிசமான ஒரு இடத்துல வந்து தாமரைக்காக இருக்குதுன்றது ஒரு விஷயமோ, இப்படி பல்வேறு கோணங்கள்ல. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அதிமுக அந்த இடத்துல குறிப்பாக இல்லை அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்படி பல காரணிகள், ஐந்து காரணிகளை சொல்லி இந்த காரணிகளால அங்க வந்து மிகப்பெரிய நெருக்கடியை ஒரு மூன்று சதவீத வித்தியாசத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறது இரண்டு கட்சிகளுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை போட்டு, ஆகையால கண்டிப்பாக மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் தயாநிதி மாறன் தோற்பது உறுதி. அதுல வந்து வினோஜ் பி செல்வம் தற்பொழுது முன்னேறி கொண்டிருக்கிறார். வெற்றியை நோக்கி, வெற்றி இலக்கை நோக்கி நிச்சயமாக அவர் வெற்றி பெற்றார். இளம் வெற்றி பெற்றால் இளம் மத்திய அமைச்சர் என்கின்ற ஒரு நிலையையும் அடைவார். இதனால தமிழகத்திற்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கிடைக்கும் என்பது உண்மை.
கோவை பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன்னிலையில் இருப்பதாகவும் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து தேர்தல் கருத்து கணிப்பு சொல்லியிருக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அண்ணாமலை என்கின்ற ஒரு மந்திர சொல் அப்படின்னு தான் சொல்லணும். நீ தமிழகத்தையே புரட்டி போட்டிருக்கிறது. திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய சம்மட்டி அடி, சாட்டை அடி கொடுக்கக்கூடிய தன்னுடைய வாத பிரதிவாத வார்த்தைகளால் அது பத்திரிகை துறையாக இருக்கட்டும் அல்லது புள்ளியியல் துறையாக இருக்கட்டும், பொதுவான அரசியல் விமர்சனங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தைரியமாக எதிர்கொண்டு இன்னைக்கு மக்களிடத்திலேயும் இளைஞர்களிடத்திலேயும் தன்னை ஒரு சிறந்த சீர்திருத்தவாதியாக, ஒரு அரி அறி ஒரு அறிஞனாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு உண்மையான சிறந்த தேசபக்தி கொண்ட ஒரு அரசியல்வாதியாக, ஏன்னா தான் படித்த படிப்பிற்கு ஏற்ற வேலையை துறந்து துச்சமென துறந்து மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று தமிழகத்தை இன்றைய நிலையில் காக்க வந்திருக்கக்கூடிய எம்பெருமானாக இன்று ஒவ்வொருத்தருடைய தமிழனுடைய நெஞ்சிலையும் இன்றைக்கு சப்பரம் போட்டு வீற்றிருக்கக்கூடிய ஒரு தலைவனாக திரு அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய தலைவர் ஒரு ஊருக்கு வராருனாக்கா எல்லாரும் ஓடி போய் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிற போல அந்த தலைவரே தன்னுடைய ஊர்ல நிக்கிறாரு அப்படின்னு சொல்ல ஒண்ணு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த சூழ்நிலை ஒரு எம்ஜிஆராக இருக்கட்டும், சிவாஜியாக இருக்கட்டும், அவங்க எல்லாம் மிகப்பெரிய நடிப்பு திறமையினாலே தன்னை பிரபல்யப்படுத்தி கொண்டவர்கள். ஆனா இன்னைக்கு இவர் அப்படி கிடையாது. தன்னுடைய மக்க எப்படி ஒரு விஜயகாந்தை வந்து ஒரு மீடியா மூலியமாக அழிக்கணும்னு நினைச்சு அவரை வந்து அதிகமாக கேலி பொருளாக்குனாங்களோ அந்த மீடியாவை எதிர்கொண்டு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறார். ஒரு மீடியா எந்த அளவுக்கு இறங்கி போய் ஒரு ஒரு மனிதனை கொச்சைப்படுத்தி கேட்க முடியுமோ அந்த மாதிரி எல்லாம் கேட்டு விஜயகாந்தை வந்து எள்ளி நகையாட வச்சாங்க. இதுக்கு யாரெல்லாம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். இது ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள், இன்றைய திராவிட கட்சி சித்தாந்தவாதிகள். புதிதாக ஒரு கட்சி உள்ள வந்ததுன்னா அதை வந்து எப்படி, ஏன்னா இவங்க பங்காளி கட்சிங்க ரெண்டு பேரும், இவங்களே பேசிக்கிறாங்களே நம்ம பங்காளி கட்சி, எவனும் உள்ள நாம அடிச்சுக்கலாம், நம்மளை எவனும் அடிக்கிறதுக்கு வரக்கூடாதுன்ற ஒரு மனநிலையில தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படி இருந்தவர் தான் தேமுதிகவுடைய தலைவனாக இருந்த விஜயகாந்தை வந்து அழித்தொழித்தார்கள். அதே ஃபார்முலாவை அண்ணாமலை கிட்ட பாஜக பலிக்கல, அவர் போட்டு நிமித்தி எடுத்து இருக்கிறார். இன்னைக்கு அதுவே அவர்கள் விட்ட அம்பு அவர்களையே இன்று திருப்பி தாக்கும் என்பது போல அவர்கள் எந்த மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்டு அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சாலும் அதே கேள்வி அவங்களை திருப்பி போட்டு அசிங்கப்படுத்துனதுல இன்னைக்கு அவர் ஒன்னும் மிகப்பெரிய பிரபல்யத்தை கொடுத்து விட்டது. அப்படியாகப்பட்ட ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டாக இன்று கோயம்புத்தூர்ல அவர் வந்து இன்னைக்கு நிக்கிறாரு. அப்போ அவர் தொகுதி எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க, எந்த மாதிரியான வாக்காளருடைய மனநிலை இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சி இரண்டு தரப்பும் அதை எப்படி எதிர்கொள்ளணும்ன்ற வியூகங்களை போடுவார்கள் என்று பாருங்க. எல்லாத்துக்கும் மேல தன்னிடத்திலே இருக்கக்கூடிய காவல்துறையை ஏவி அவர் மீது வந்து பொய் வழக்குகளை புனைவதும், அவருடைய தேர்தல் வியூகங்களை வந்து குலைப்பதும், ஒட்டு கேட்பதும், தலைவர் அங்கே இருக்கக்கூடிய முக்கிய விஐபிகள்னு சொல்லக்கூடிய பிரபலங்கள், வியாபாரிகள், வசதி படைத்தவர்கள், அந்த மாதிரியா இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு மாலையை போடுறாங்க, வரவேற்பு கொடுக்குறாங்கன்னா உடனே அவங்கள வந்து உள உளவு பிரிவு மூலமாக தகவலை சொல்லி அங்க மேலிடத்துல இருந்து ஆளுங்கட்சியினுடைய மிரட்டல்கள் இன்று இருக்கிறது. அத மாதிரி நிறைய சங்கடங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இதை எல்லாத்தையும் மீறி இன்றைய கருத்து கணிப்பு இவ்வளவு நாளா அவங்களுக்கு வந்து சாதகமாக செயல்பட்டு கொண்டிருந்து அவர்களுக்கு வெற்றிக்காகவே இருந்த இந்த லயோலா காலேஜினுடைய கருத்து கணிப்பு கூட்டம் இன்னைக்கு அவங்களுடைய சர்வே பிரகாரமே கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டரை சதவீதத்திற்கு மேலாக தன்னிச்சையாக வாக்குகளை வாங்குவார் என்று, மேலும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்றோ கருத்து கணிப்பை அவர் வந்து எடுத்திருக்காரு. அந்த கருத்து கணிப்பு எந்த அளவுக்கு வெளிவர முடியாத அளவுக்கு தடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இன்னைக்கு அவங்க வந்து ரொம்ப, ஏன்னா வெளியே விட்டா ஒன்னும் கூடிடுமே அப்படின்ற ஒரு மனநிலை, அதை எப்படி சிதைக்கலாம் எப்படி கெடுக்கலாம்ன்ற மனநிலைக்கு அவங்க சென்றிருக்கிறார்கள். ஆகையால உறுதி செய்யப்பட்ட வெற்றி என்பது அண்ணாமலை எனது. ஆகையால எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த சக்தி வந்தாலும் சரி, ஏன்னா தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் இறுதியில் தர்மமே வெல்லும்ன்றது போல இன்னைக்கு தர்மத்தையே தோற்கடிக்க முடியுமான்னா முடியாது. இன்னைக்கு வந்து தமிழகத்தை காக்கக்கூடிய ஒரு காவலனாக வந்திருக்கக்கூடிய அண்ணாமலை அவருடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஆகையால அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலரும் மலரும் மலர்ந்தே தீரும்.
தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, தோல்வி பயத்தினால பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கடிக்கு வந்து சென்னை வந்துட்டு போறாரு அப்படின்னு. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
நீங்க இந்தியாவையே காப்பாத்த போறீங்களா? நீங்க வேணா டெல்லிக்கு போய் போய் வாங்க ஒரு நாற்பது வாட்டிக்கு. இங்க வெள்ளம் வர சொல்லலாம் போயிட்டு வந்தீங்க இல்லையா, டெல்லிக்கு போயிட்டு கூட்டணி எல்லாம் பேசுனீங்களே. இங்க வந்து வெள்ளம் வந்து மக்கள் வந்து மத்திய சென்னையும் வட சென்னையும் தென் சென்னையும் மூழ்கி இருந்த காலத்துல நீங்க போய் டெல்லிக்கு போயிருந்தீங்கன்னா இப்பயும் போங்க, வேணா தேர்தல் நேரத்துல நீங்க போய் டெல்லியை போய் பார்த்துட்டு வாங்க. அங்க வந்து உங்களுடைய இண்டி கூட்டணி எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அங்க போயிட்டு நீங்க போய் நின்றுட்டு வந்தீங்கன்னா ஒரு நாலு வாட்டி போய் வந்தா ஜெயிச்சிடலாம்ல. ஏன் போக மாட்டீங்க? போயிட்டு வாங்க, நல்லா இருக்குமே.
கச்சத்தீவு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேர்தல் களத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே வந்து கச்சத்தீவை பத்தி இன்னைக்கு பயங்கரமா பேசியிருக்கிறாரு. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது மிகப்பெரிய துரோகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ இதை வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, கச்சத்தீவு பற்றி மோடி பேசலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுலயே வந்து என்ன சொல்றாருன்னா, பத்தாண்டு காலத்தில் பலமுறை இலங்கைக்கு சென்ற மோடி இலங்கை அதிபரிடம் கச்சத்தீவு எங்களுக்குத்தான் சொந்தம் என்று சொல்லலாமே அப்படின்னு கேட்கிறாரு.
யாரு? ஸ்டாலின்.
ஆமா,
சரி, நல்ல ஒரு தைரியமான பேச்சு, தப்பு கிடையாது. இவர்களுக்கு இந்த காங்கிரஸ்காரர்களுடைய செயலே என்னன்னாக்கா கூட்டி கொடுக்குது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் நல்லா செய்வாங்க. முன்ன அதே மாதிரிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல வந்து சீன படைகள் வந்து இதோடைய இமயமலையில் இருக்கக்கூடிய இந்த திபேத் ஒட்டி இருக்கக்கூடிய நம்மளுடைய லடாக் பகுதிகளை எல்லாம் அவர்கள் ஆக்கிரமிப்பு செய்த பொழுது அப்போ வந்து நேரு சொன்னாரு, அங்க புல் பூண்டு கூட முளைக்காது, அந்த இடத்த நாம ஏன் வந்து அதுக்காக ஏன் நம்ம போய் செலவு பண்ணிட்டு போராடிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கணும்னாரு. அப்ப சர்தார் வல்லபாய் பட்டேல் கூட சொன்னாரு, உங்க தலையில கூட தான் முடியே முளைக்கிறது இல்ல, அப்புறம் என்னத்துக்கு நீங்க வந்து இது இருக்கிறீங்கன்னு காரி துப்புனாரு. அத போல இன்னைக்கும் நடந்திருக்குது. இவங்க எச்சக்கல்லத்தனமா இந்த கச்சத்தீவுக்கு இவங்களுடைய எச்சக்கல்லத்தனம் இன்னைக்கும் காங்கிரஸ் திக்விஜய் சிங் சொல்றாரு, அங்க மக்களே வசிக்கல, என்ன அங்க மக்களே வசிக்கல, அதுக்கு போய் என்னத்துக்கு அப்படின்னாரு. அதுக்குதான் பாரத பிரதமர் நல்லா காரி துப்புறா மாதிரி சொல்லி இருக்கிறாரு. பாலைவனத்துல, ராஜஸ்தான் பாலைவனத்துல கூட தான் மக்கள் வசிக்கல, அதுக்காக அதை யாருக்காவது கொடுக்க முடியுமான்னு கேட்டாரு. அப்போ இவங்களுக்கு என்னன்னாக்க என்ன பேசுறோன்ற அறிவு கூட இல்லாத காங்கிரஸ் கட்சி இந்த மாதிரி இருக்கு. இவனோட கூட்டணி வச்சுட்டு இவனுடைய அந்த இந்த வழக்கு இருந்தது இல்லையா, அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல ரொம்ப பிரபலமா இருந்த சர்க்காரியா கமிஷன், மஸ்ரோல் ஊழல், இந்த மாதிரி அதாவது மாநகராட்சியில நடைபெற்ற ஊழல், அதே போல பாத்தீங்கன்னாக்கா சக்கரை சக்கரை மூட்டையில சர்க்கரையை வந்து எறும்பு தின்னுடுச்சு, சாக்கை வந்து கரையெல்லாம் அரிச்சிடுச்சுன்ற மாதிரிலாம் கதையளந்த திராவிட கூட்டத்தினுடைய தலைவனாக இருந்த கலைஞர் அவர்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து க இந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு அன்னைக்கு இந்திரா காந்தியோடைய சூது வலையில சிக்கி இந்த கச்சத்தீவு தார் தாரை வார்க்கிறதுக்கு இவங்களும் உடந்தையா இருந்தாங்க. ஆகையால இது வந்து எப்படின்னா இவங்க தப்பிச்சுக்கிறதுக்காக தமிழக மக்களையும் தமிழ்நாட்டையும் விலை கொடுப்பதற்கும் தயாராக இருப்பார்கள் என்பதுதான் இந்த கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது மட்டும் கிடையாது, இதை விட்டாக்கா நாட்டை இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏரி, குளம், குட்டைகள் எல்லாத்தையும் தூர்வாரிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு கேரளாவில இருந்து எந்த ஒரு கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறதா பாத்தீங்களா? ஆனா இங்க இருந்து எல்லா கர்நாடகாவா இருக்கட்டும், மாலத்தீவுக்கு கூட ஏத்தி அமைச்சிருக்கானுங்க. நம்மளுடைய பாலாற்று படுகையில இருந்த மணல்கள் கிட்டத்தட்ட மூன்று மீட்டருக்கு கீழே இறங்கக்கூடாதுன்னா மூன்று மீட்டர்ல முப்பது மீட்டர் வரைக்கும் எடுத்திருக்கானுங்க. பாலாத்துல அடியில மண்ணு சாதாரண வண்டல் வர அளவுக்கு இவங்க சுரண்டி எடுத்திருக்கானுங்க. ஆகையால இவர்கள் பெற்ற தாயையும் பெற்ற குழந்தைகளையும் விற்பதற்கும் தயாராக இருக்கக்கூடிய கூட்டம் தான் திராவிட கூட்டம். இந்த கூட்டம் வந்து கச்சத்தீவு மட்டும் இல்ல, நம்மளுடைய அத்தனை பகுதிகளையும் பிரிச்சு நம்மளுடைய அங்கங்களையும் விற்கக்கூடிய மனநிலை கொண்டவர்கள். ஆகையால இதுல என்ன மாதிரி இதுக்கு வந்து காங்கிரசும் விதிவிலக்கு இல்ல, திமுக கட்சி திராவிட கட்சிகளும் விதிவிலக்கு இல்ல.
கூடுதலா ஒரு கேள்வி, கச்சத்தீவு விவகாரம் பற்றி பேச பாஜகவுக்கு அருகதை இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். கூடுதலா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அரசியல் ஆதாயத்திற்காக ஓட்டுக்களை பெற கச்சத்தீவு பற்றி மோடி பேசுகிறார் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவிக்கிறார். இதை பற்றி உங்களுடைய
ஏன்னா எங்களுக்கு வந்து எங்களுக்கு அருகதை இல்ல, சரி நீங்க உங்களுக்கு தான் அருகதை இருக்குது, நீங்க பேசலாமே. எங்களுக்கு அருகதை இல்ல, பாரதிய ஜனதா கட்சிக்கு அருகதை இல்லை. ஏன்னாக்கா இந்த கச்சத்தீவு விற்கிறதுக்கு வித்ததுக்கு அப்புறம் தான் நாங்க பிறக்கிறோம் அப்படியே கூட வச்சுங்க. எழுபத்தி நாலுல கச்சத்தீவை கொடுத்துட்டீங்க, எண்பது எண்பத்தி ஒண்ணுலதான் பிஜேபியே பிறக்குது. ஆகையால அதுல வந்து சின்ன பையன் தான் பிஜேபியை கூட பாருங்க. ஆனா அதுக்காக கேட்க கூடாதா, பேசக்கூடாதா? அருகதை இல்லைன்றதுல நீங்க எந்த எவ்வளவு அருகதையா இருக்கிறீங்க, நீங்க தான் பேசுங்க. எவ்வளவு காலம் இருந்ததுல ஏன் செய்ய மாட்டீங்க? அப்ப இவருக்கு அருகதை இருக்கா? மத்திய அரசுல போயிட்டு உட்கார்ந்து இவர் எதுனா சாதிச்சுட்டு வர முடியுமா? எதுவுமே கிடையாது. எதுவாக இருந்தாலும் மத்திய அரசினுடைய மைய கூட்டுக்குழுல எது முடிவு எடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கான சூழ்நிலையை உருவாக்கினால் மட்டும்தான் எதுவாகவும் செய்ய முடியும். மத்திய அரசையே இவர்கள் குறை கூறிக்கொண்டு அப்பனா இவங்க பிற பிரிவினைவாதம் பேச போறார்களா? எதை பத்தி பேசுறேன்னா, நான் பிஜேபியில இருந்தவனா போய் வித்துட்டு வந்தான் கச்சத்தீவை, எங்களுக்கு அருகதை இல்லைன்னு சொல்றேன். இந்த இவருக்கு அருகதை இருக்குதா? அதிமுக ஆளுவதற்கு இவருக்கு அருகதை இருக்கிறதா? புரட்சி தலைவர் அம்மா விட்டு சென்ற அதிமுகவை இவர் வந்து செய்வதற்கு இவருக்கு காலில் தழுவி போயிட்டு தழுவி போயிட்டு பதவி வாங்கினவர் தானே இவரு. இவர் வந்து பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்குது? என்ன இதுல வந்து ஈசிஆர் ரோட்ல அந்த ஹோட்டல்ல எல்லாம் கூத்தடிச்சு ஒவ்வொருத்தனுக்கும் இவ்வளோன்னு விலை வச்சு பெண்களை இட்டாந்து விடுத்து இவன்லாம் வந்து பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு? ரோட் ஷோவை பத்தி பேசுறாரு மோடி வந்த ரோட் ஷோவை இவர் போய் நின்னா எத்தனை லட்சம் பேர் வருவாங்க? ரோட் ஷோ இவரை பண்ண சொல்லுங்க, போய் பண்ணுங்க. இன்னைக்கு காஞ்சிபுரத்துல வந்து போயிருக்கிறாரு, வா ரோட் ஷோ பண்ணுங்க, எவ்வளவு பேர் வராங்கன்னு பாருங்க. மொபிலைசேஷன் நீ பண்ணக்கூடாது, தானா வர கூட்டம் எவ்வளவு பேர் இருக்கான்னு பாருங்க. தானா சேர்ற கூட்டமா இருக்கணும் அந்த ரோட் ஷோல. கிட்டத்தட்ட எழுபதாயிரம் பேர்கள் தானாக வந்த கூட்டம், எந்தவித மொபிலைசேஷனும் இல்லாம காவல்துறையினுடைய கருத்து கணிப்பு பிரகாரம். ஐயால இவங்கெல்லாம் வந்து ஏதோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து காத்துல அடிச்சு உச்சியில போய் உக்காந்துட்டு இன்னைக்கு பேசக்கூடிய பேச்சு. எடப்பாடி எல்லாம் வந்து ஐந்து ஆண்டு காலம் காப்பாற்றி விட்ட நன்றி கூட இல்லாம பேசிட்டு இருக்காரு. ஐந்து ஆண்டு காலம் இவர் வந்து சர்வதீனமாக இவர் வந்து ஆட்சி செய்வதற்கு உறுதுணையாக இருந்த கட்சி. இவரை ஏற்றி விட்ட அதிமுகவினுடைய ஒரு முக்கியமான தலைவர்களை எல்லாம் எட்டி உதைத்து விட்டு இப்போ முதுகிலே குத்தி விட்டு அந்த ஆட்சியை கைப்பற்றி விட்டு இவர் இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்தது நான்கரை ஆண்கள் நாங்க பாஜக காப்பாத்தி விட்டோம், அது கூட நன்றி இல்லாம பேசிட்டு இருக்க. கூட இருந்த ஓபிஎஸ்ஸையும் நீ கழட்டி விட்டுட்ட. உனக்கெல்லாம் வந்து எதை பத்தி பேசுறதுக்குமே அருகதை கிடையாது. நீ ஒரு பச்சோந்தி, நீ வந்து உயிரோட இருக்க சொல்லி அதனுடைய மாமிச உண்ணக்கூடியவன் நீ, ஒட்டுண்ணி. ஐயால இதை பத்தி அவரை பத்தி பேசுறது பேசி நம்மளுடைய தரத்தை தாழ்த்தி கொள்ள விரும்பல. ஐயால மோடி எல்லாம் வந்து பேசுறதுக்கோ இல்ல பாஜகவை பேசுறதுக்கோ இவங்க எல்லாம் வந்து சிறு குழந்தைகளை போல, விவரம் அல்லாத சிறு குழந்தைகள் அப்படின்னு நான் கடந்து போறேன்.
தேர்தல் பிரச்சாரத்தின் இடையே உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்களுடன் இணைந்து கருத்துக்களை கூறியமைக்கு மிக்க நன்றி.
நன்றி. இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தாமரை சொந்தங்களுக்கும் இளைஞர்களுக்கும் இன்றைய அரசியல் சூழ்நிலை என்ன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மக்கள் ஒரு தெளிவான பார்வையில அடுத்ததாக ஐம்பது ஆண்டு கால நூறு ஆண்டு கால இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு எந்த அரசியல் இருந்தால், இன்னைக்கு கோவாக்சின் என்கின்ற மிகப்பெரிய ம ஒரு தடுப்பு மருந்தை கொடுத்து இந்த பாரத தேசத்தை மக்கள் அனைவரையும் இந்த ஒரு சூழ்நிலையில காங்கிரஸ் ஆட்சியில் இருந்திருந்தா இந்த மருந்து எப்படி விற்கப்பட்டிருக்கும் என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்க. நாம கண்டுபிடிச்சிருக்க முடியுமா மேக் இன் இந்தியாவில இந்த மாதிரி ஒரு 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 தலை ஒரு தைரியமான ஒரு தலைவனாக இருந்து பிரதமர் நம் தேசத்திலேயே அத்தனை உபகரணங்களையும் மருத்துவத்துறைக்கு தேவையான அத்தனை உபகரணங்களையும் தயாரிக்க வைத்து மக்களை இலவசமாக அந்த மருந்துகளை கொடுத்து இந்த தேசத்தினுடைய மக்களை மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட இதர சிறிய நாடுகளுக்கெல்லாம் மருந்துகளை இலவசமாக விநியோகம் பண்ணி இன்னைக்கு உலக தலைவராக உயர்ந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்திய இந்தியன் என்கின்ற ஒரு பெயரை உலக அரங்கிலே அரியணை ஏற்றி அமர்த்தியிருக்கிறார். நாம் செல்லுகின்ற அத்தனை நாடுகளிலும் இந்தியன் என்றால் பெருமை கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறது. இதை வெளிநாடுகளுக்கு சென்று வரக்கூடிய ஒரு இடத்திலே கேளுங்க. எதுவாக இருக்கட்டும், எந்த போரா இருக்கட்டும், என்னுடைய இந்திய மாணவன் ஒருத்தன் இந்தியன் ஒருத்தன் பாதிக்கப்படுறான்னா அவனை மீட்டெடுப்பதற்காக அங்கே போரை நிறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார் பாரத பிரதமர். அவருடைய பேரை கேட்டாலே சும்மா அதிருதில்ல அப்படின்ற ஒரு சூழ்நிலை அத்தனை. அது ரஷ்யாவா இருக்கட்டும், அமெரிக்காவா இருக்கட்டும், ஜெர்மனியா இருக்கட்டும், உக்ரைனா இருக்கட்டும், ருமேனியாவா இருக்கட்டும், எதுவாக இஸ்ரேலாக இருக்கட்டும், எந்த நாடாக அரேபிய இஸ்லாமிய நாடுகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கூட இன்றைக்கு மோடி என்கின்ற மந்திர சொல் எல்லோரையும் ஆட்டி வைக்கின்றது. இந்த தேசத்தை உலகத்தின் அரியணையிலே உயர்த்தி கொண்டிருக்கிறது என்கின்ற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பேட்டி மட்டும் இல்ல, மக்கள் அத்தனையும் மோடி பத்தி மட்டும் இல்ல, இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியை பாருங்கள், பாதுகாப்பை பாருங்க, உற்பத்தியை பாருங்க, பொருளாதாரத்தை பாருங்க. இன்னைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய பொருளாதார மண்டலமாக இந்தியாவை உருவாக்கி இருக்கிறது. பொருளாதாரத்தில் பிரிட்டனை பின்னுக்கு தள்ளி ஐந்தாவது இடத்துல வந்திருக்கிறோம். ஆகையால இந்த சூழ்நிலை அடுத்த ஐந்து ஆண்டுகளிலே மூன்றாம் இடத்திற்கு ஜப்பானை பின்னுக்கு தள்ளி மூன்றாம் இடத்திற்கு முன்னேற கொண்டு சூழ்நிலை இருக்கிறது. ஆகையால மாணவ செல்வங்களே, வாக்காளர் பெருமக்களே, வரவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய வாக்குகளை கட்டாயமாக பதிவு செய்யுங்கள். அதே நேரத்தில் நூறு சதவீதம் பதிவு செய்வதற்கு முயற்சி செய்வோம். சரியான நபரை தேர்ந்தெடுப்போம். நீங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் போடுங்கன்னு சொல்ல, உங்களுடைய வாக்குகளை தெளிவான அறிவோடு, தெளிவான சிந்தனையோட இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்துங்கள் என்று இருகரம் கூப்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் தாமரை யு ஜெகதீசன்.